ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்போட்டா மரம், கொய்யா மரம், மாமரம் எல்லாத்துக்குமே கொப்புக்கள் வந்து கீழே வரைக்கும் வந்துருச்சு. எல்லாத்தையும் கவாத் பண்ணலாம் சொல்லி ஆள் ஏற்றலாம் சொல்லி பக்கத்து ஊருக்கு ஆள் ஏற்ற போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா டயருக்கு நல்லா பட்டன் போட்டிருந்து, பட்டன் போட்டு 8 மாதம் கூட ஆகலை. பட்டன் போட்டு சரியாக என்ன எப்போன்னு தெரில. பார்த்தீங்கன்னா பட்டன் உறிஞ்சிருச்சு. போட்டு 8 மாதம் கூட ஆகலைங்க, எல்லாமே பிரிஞ்சு அப்படியே டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஆட்கள்லாம் வரும்போதே பயந்துட்டாங்க. இடையில நிப்பாட்டி திரும்ப ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ஆட்கள் எல்லாத்தையும் ஆட்டோவில் வந்து விட்டுட்டு திரும்ப பைக் எடுத்துகிட்டு போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்ப டக்கரை மெதுவாக எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்து வந்து வீட்டுக்கு வந்து சரி இப்படி இருந்தால் மாறாது, ஏற்கனவே ஜீப்புக்கும் இருக்குது, எப்போவுமே ஜீப்பில் தான் ஆள் ஏற்றுவோம். ஜீப்பு டயருமே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு ஜீப்பு டயரையும் டக்கர் டயரையும் மாற்றலாம்னு சொல்லி செகண்ட்ஸில் ஒரு 600 ரூபாய்க்கு போய் ஒரு டயர் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், அந்த டயரை இப்போ ஃபிட் பண்ணியிருக்கிறோம். 600 ரூபாய்க்கு டயர் வாங்கி டக்கருக்கு போட்டுட்டு அதையும் ஏர் வாங்கி போய் தான் இருந்துச்சு. தற்காலிகமாக ஒரு மாதத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து வேறு டயர் மாற்றுற மாதிரி தான். ஜீப்புக்கும் பாருங்கள், இந்த டயர் தான் மாற்றிருக்கிறேன். மாற்றி முடிச்சுட்டு இப்போ ஜீப்புக்கு வேறு டயர் போட்டிருக்குது. ஏன்னா ஜீப்பும் ஏர் பஞ்சர் டயர் கிழிஞ்சி போய் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஜீப்புக்கும் டயர் மாற்றிட்டு இப்போ வண்டி என்ன அடுத்து இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால கோடை அடப்பு பேஞ்சதுனால இன்னும் எல்லாமே உழவுக்கு போகுது. முடிஞ்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all. Bye.